வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கான பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் 8th standard third டேர்மில் இருக்கக்கூடியது. ஆல்ரெடி 8th standard second term வரைக்கும் வீடியோ போட்டோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த 8த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 9th and 10th வந்து நமக்கு வந்து புக் பேக்கு பின்னாடி வந்து நமக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இல்லை. ஆனாலும் நம்ம 9th புக்குக்குள்ளே என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் 8th third டேர்மில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்கரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெங்கரிங்கிறது பண்பு தொகையில வரும். ஏன்னா வெம்மை அதோட பண்பை குறிக்குதுல. ஸோ வெம்மை கூட்டல் கரி அப்படிங்கிறது வரும். ஸோ வெங்கரிங்கிறது எப்படி பிரிப்பாங்கன்னா வெம்மை கூட்டல் கரி. அடுத்து என்றிருள், என்று கூட்டல் இருள். இது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா ரூங்கிறத வந்து இரு பிளஸ் ஊன்னு பார்க்கலாம். ஸோ இதுல என்ன ஆகுதுன்னா மெய்வரி, அதாவது இந்த இடத்துல உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி ஊ போயிரும். இர்ரும் இங்க இருக்கக்கூடிய உயிரெழுத்தான ஈயும் சேர்ந்து ரீயா மாறிடுது. ஓகேவா, என்றிருள் அப்படின்னு வந்துடும். அடுத்து போல் கூட்டல் உடன்றன, உடன்றன, போல் உடன்றன அப்படின்னு வருது. ஸோ இந்த லூ எப்படி வந்துச்சுன்னா இல்லும் ஊவும் சேர்ந்து. ஓகேவா, இல்லும் அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறிடுது, போல் உடன்றன. சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல், அதே மாதிரிதான் இன்னுங்கிற மெய்யெழுத்தும் ஈங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து நீயாக மாறிடுது. சிவன் இல்லாமல், சீவன் இல்லாமல் அப்படின்னு. அடுத்து விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. இங்க இருக்க கூக்கு வந்து எப்படி ஆகும்னா இக்கு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம். ஊ போயிருச்சு அப்படின்னா இந்த இக்கும் இந்த ஓவும் சேர்ந்து கோ கொடித்து அப்படின்னு வந்துடும். விலங்கொடித்து அப்படின்னு வந்துடும். காட்டை எரித்து, காட்டை எரித்துல ஏ வந்துச்சுன்னா எந்த ஏவா மாறும்? ஏற்கனவே பார்த்தோம். ஈ வந்துச்சுன்னா யாவா மாறும். அதே மாதிரி ஆ வந்துச்சுன்னா யாவா மாறும். அந்த மாதிரி ஏ வந்துச்சுன்னா இந்த ஏவா மாறுது. அப்ப ஏக்கு பதிலா மட்டும் எரித்து அப்படின்னு போட்டுறது. இதம் கூட்டல் தரும், இதன் தரும், இதன் தரும், இந்து வரணும். இந்த இம் வந்து போயிட்டு இருபோதில் விதிப்படி இம்மு போயிடும். இம்மு போயிட்டு இந்த தாக்கு இன எழுத்தான இந்து மெய் எழுத்து வந்து இந்து. ஸோ இனந்தரும் அப்படின்னு பிரிக்கும், இனந்தரும். அடுத்து நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை. இங்க என்ன ஆகுது? மெய்யெழுத்து உயிரெழுத்து சேர்ந்து நீயா மாறுது. இன் பிளஸ் இ நீ. நம்பர்க்கு கூட்டல் அங்கு, நம்பர்க்கங்கு, இக்கா இங்கு அப்படின்னு வருது. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னா கு இக்கு பிளஸ் ஊ பிரிச்சோம் அப்படின்னா இக்கு பிளஸ் ஊ, ஊ போயிட்டு இக்கோட ஆ சேர்ந்துச்சுன்னா காவா மாறும். அப்ப நம்பர்க்கங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். இங்க என்ன ஆயிடுச்சுன்னா இம்மு மட்டும் போயிட்டு அப்படியே சேர்த்து எழுத வேண்டியது. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும்னா உள் இருக்கும். இது இங்க என்ன ஆகும்னா இரட்டிப்பாகும்.
இல்லுங்கிறது ரெண்டு இல்லா மாறி ஒரு இல் வந்து ஈயோட சேர்ந்து லீயா மாறி இந்த இன்னொரு இல் அப்படியே வந்துடும். ஸோ உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம், இதுவும் பண்பு தொகை வகையை சார்ந்தது. பெருமை கூட்டல் செல்வம், பெருஞ்செல்வம். ஊராண்மை வந்து ஊர் கூட்டல் ஆண்மை. எப்படி ஆகுது அப்படின்னா இர்ரும் ஆவும் சேர்ந்து ராவாக மாறும். ஊராண்மை. திரிந்து கூட்டல் அற்று, திரிந்தற்று. தா தா எப்படி வருதுன்னா தூ வந்து இத்து பிளஸ் ஊவா மாறும். ஊ வந்து போயிட்டு அதோட என்னவா வரும், ஆ ஜாயின் ஆகி இத்து பிளஸ் தா வந்து தா, இத்து பிளஸ் ஆ வந்து தாவா மாறிடும். அடுத்து இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம். இங்க என்ன ஆயிடுச்சுன்னா இம்மு மட்டும் போயிட்டு அப்படியே சேர்ந்து வந்துடும். இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம் வந்து குணங்கள் எல்லாம். இங்க இல்லும் ஏவும் சேருது, இல்லும் ஏவும் சேர்ந்து லேவாக மாறுது. குணங்கள் எல்லாம். அடுத்து விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். தூ வந்து இத்து பிளஸ் ஊன்னு மாறும். ஊ போயிட்டு அதோட ஏ சேரும்போது தேவாக மாறுது. ஸோ விழித்தெழும். போவதில்லை, போவதில்லை அப்படிங்கிறது போவது கூட்டல் இல்லை. அதே மாதிரிதான் தூ வந்து இத்து பிளஸ் ஊவா பிரிக்கலாம். ஊ போயிட்டு அதோட ஈ சேர்ந்துச்சுன்னா தீயா மாறிடும். போவதில்லை. படுக்கை ஆகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. ஆ நெடில் வந்ததுனால யா வந்து நெடில் போடுறோம். அ வந்துச்சுன்னா யா மட்டும் போடுவோம். படுக்கை ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு, இங்க என்ன ஆகுது, வல்லினம் மிகுந்து இக்கு மட்டும் சேர்ந்து வருது. தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும், விழித்தெழும் தே வந்துடுது. எப்படி வருதுன்னா தூ வந்து இத்து பிளஸ் ஊவா பிரியும். ஊ போயிட்டு இத்தோட ஏ சேரும்போது தேவாக மாறுது. விழித்தெழும். இதுதான் வந்து இந்த 21 இதுதான் வந்து நமக்கு 8th third டேர்ம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. என்றிருள், என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன, போலுடன்றன. சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து, காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும், இதந்தரும். நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை. நம்பருக்கு கூட்டல் அங்கு, நம்பர்க்கங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும், உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்து கூட்டல் அற்று, திரிந்தற்ற, சாரி அற்று வரணும், திரிந்தற்று. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம், குணங்கள் எல்லாம்.
விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா 8th third டேர்முக்குரிய எல்லா பிரித்தெழுதுவும் சேர்த்தெழுதுவும் பார்த்தாச்சு. அடுத்து 9th and 10த்துக்குரியது பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.